சனி பகவானை வழிபட வேண்டிய ராசிக்காரர்கள் யார் யாருன்னு தெரியுமா? நம்ம ஜோதிட சாஸ்திரப்படி சனி பகவான் ரொம்பவே நேர்மையானவருங்க. ஒருத்தவங்க அவங்க செஞ்ச கர்ம வினைக்கேத்த பலனை சனி பகவான் தான் கொடுப்பாரு. நீங்க நல்லது செஞ்சா நல்லதும், தப்பு செஞ்சா அதுக்கேத்த தண்டனையும் கொடுப்பாரு. சாதாரணமாக இந்த சனி பகவானோட தாக்கம், அதாவது ஏழரை சனி, ashtama sani, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி மாதிரி சில ராசிக்காரங்களுக்கு சவால்களை தரலாம். ஏழரை சனி யாருக்கு நடக்குது? ஏழரை சனின்னா சனி பகவான் உங்க ராசிக்கு முன்னாடி இருக்கிற வீட்டிலும் உங்க ராசியிலும் அப்புறம் உங்க ராசிக்கு அடுத்த வீட்டிலும்னு மொத்தம் 7.5 வருஷங்களுக்கு சஞ்சரிப்பாரு. இந்த சமயத்துல அந்த ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள், தடைகள், சவால்கள் வரலாம். இப்போ இருக்கிற 2025 சனி பெயர்ச்சிப்படி ஏழரை சனி நடக்கும் ராசிகள் இதோ. மேஷம் விரயச்சனி. உங்க ராசிக்கு முந்தைய வீட்டில சனி இருக்கும் காலம் இது. இந்த நேரத்துல தேவையில்லாம பணம் செலவாகலாம், அலைச்சல் அதிகமாகலாம், உடம்புல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். மீனம் ஜென்ம சனி. சனி பகவான் உங்க ராசிக்குள்ளேயே இருக்கும் காலம். இந்த நேரத்துல பெரிய சோதனைகள், உடம்புல பிரச்சனைகள், வேலையில மாற்றம் அல்லது இழப்பு, சொந்த பந்தங்களோட சண்டை சச்சரவு வரலாம். கும்பம் பாதச்சனி. உங்க ராசிக்கே அடுத்த வீட்டில சனி இருக்கும் காலம் இது. இந்த நேரத்துல பண இழப்பு, குடும்பத்துல பிரச்சனைகள், ஆரோக்கிய குறைபாடுகள் வர வாய்ப்பு இருக்கு. சனி பகவானை ஏன் வழிபடணும்? சனி பகவான் கெடுதலை மட்டுமே செய்வார்னு பயப்படவே கூடாதுங்க. அவர் ஒரு நீதிபதி மாதிரி தான் செயல்படுவாரு. நம்ம செஞ்ச நல்லது கெட்டதுக்கேத்த பலன்களை தருவாரு. ஏழரை சனில வர்ற கஷ்டங்கள்லாம் நம்மளோட கர்ம வினைகளோட வெளிப்பாடாவும், நம்மள பக்குவப்படுத்தவும், வாழ்க்கையோட உண்மையை உணர்த்தவும் வர்ற சோதனைகளாவும் எடுத்துக்கலாம். சனி பகவான நாம கும்பிடும்போது அவரோட கடுமை குறையும்னும் கஷ்டங்களோட தாக்கம் கம்மியாகும்னு நம்பப்படுது. நல்லவங்களுக்கு எப்பவும் துணையா இருப்பாரு. இந்த மாதிரி வழிபாடுகளையும் நல்ல விஷயங்களையும் கடைபிடிச்சா சனியோட அருளை பெற்று நல்ல வாழ்க்கையை வாழலாம். வேற ஏதாவது தெரிஞ்சுக்கணுமா?